வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட தகவலை நாம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல பொருளாதாரத்துல மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க, ஓகேவா? ஆனால் வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அதை அத்தனையுமே இழந்துட்டு மறுபடியும் தொடக்க நிலைக்கே வந்துடுறாங்க. அது எதனால், ஜாதகத்தில் எந்த அமைப்புனால இப்படி நடக்குது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஒருத்தருக்கு வந்து பொருள் சேரணும், பணம் சேரணும் அப்படின்னாக்கா இந்த பணபர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 2, 5, 8, 11 இந்த பாவங்களும் ப்ளஸ் நமக்கு அந்த ஜீவனம் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவமயம் 10ஆம் இடம், இந்த 5 ஸ்தானங்களும் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து பணத்தை சேர்ப்பாங்க, பணம் வந்து அவங்களுக்கு பெருகும் அப்படிங்கிற மாதிரி நாம எடுத்துக்கலாம். ஆனால் இப்படி பெருகிய பணத்தை நீடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு பாவகம் வந்து கை கொடுக்கணும். அது எந்த பாவகம்னா லக்னத்திற்கு 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடம் தான் வந்து புத்திஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நிர்வாக திறன் எங்க இருக்கு அப்படின்னாக்கா இந்த 5ஆம் இடம் தான். அது போலவே நிறைய கற்றல், நிறைய திறனை வளர்த்துக்கக்கூடியது அதெல்லாம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் இடம் தான். இப்போ ஒரு தொழில் செய்யறோம்னாக்கா அதுல வந்து நல்ல புத்திசாலித்தனம் இருக்கணும், நிர்வாக திறன் இருக்கணும். அதற்கடுத்து இந்த சமூகத்துல அந்த துறையில நடக்கக்கூடிய புது புது விஷயங்களுக்கு அடாப்ட் பண்ணிட்டு மேலே போனால் தான் அந்த சம்பாதிக்கப்பட்ட அந்த பொருள், அந்த பணம் வந்து மேலும் மேலும் வளரும். அப்படி இல்லாத பட்சத்தில், இந்த 5ஆம் பாவகம் கை கொடுக்காத பட்சத்தில் நாம் இந்த 10ஆம் இடத்ததிபதி திசையிலையோ இல்லை வேறு இந்த 10ஆம் இடத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்களுடைய திசையிலையோ நமக்கு பணம் பொருள் வந்தால் கூட இந்த 5ஆம் இடம் சரியில்லாமல் இருந்து 5ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களோட திசை நடக்கும்போது அது வந்தது எல்லாமே நம்மளை விட்டு கை நழுவி போயிடும், மீண்டும் தொடக்க நிலைக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு கான்செப்ட். இப்போ இந்த உதாரண ஜாதகத்தை பாருங்க. இவர் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்னத்திலே பார்த்தீங்கன்னாக்கா குருவும் சனி பகவானும் இருக்கிறாங்க. லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க. லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. அதாவது 9, 10ஆம் இடத்த அதிபதியாகிய சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்று 10ஆம் இடத்திலே அமர்ந்திருக்காங்க. இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் நல்லா இருக்கும், நிறைய சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனால் அப்படி சம்பாதிக்கப்பட்டதை நிறைய தான தர்மம் செய்ய வேண்டும்ங்கிறதும் ஒரு விதி. அது வந்து அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்பதான் மேலும் மேலும் வளரும் அப்படிங்கிறது நம்ம முன்னாடி கொடுத்த பதிவுகள்லாம் கூட சொல்லியிருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த புதன் தசை இப்போதான் முடிஞ்சிருச்சு.
அந்த புதன் தசை முடியும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து நிறைய வந்து ஒரு பல கோடிகளை சம்பாதிக்கிற அளவுக்கு அவருக்கு திறன் இருந்து அதெல்லாம் சம்பாதிச்சார். ஆனால் அதற்கடுத்து வந்த கேது பகவான் தசை அவர் வந்து அதை எல்லாத்தையுமே இழக்க வச்சுட்டார். இப்போ நாம முன்னாடி சொன்ன மாதிரி இவருக்கு 10ஆம் இடத்துல இருந்த 10ஆம் இடத்ததிபதி திசையில நிறைய பணம் சம்பாதிச்சார், பல கோடிகளை சம்பாதிக்க வச்சார். ஐந்தாம் இடம், இங்க வந்து ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது, ஐந்தாம் இடத்துக்கு பலவீனம் தான், ஐந்தாம் இடத்தை பலவீனப்படுத்துது. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ஒன்று தோணும், எப்போ என்ன சொல்லுவோம், ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்தவங்க வலுத்திருந்தாக்கா அப்போ அந்த ராகு கேதுகள் வந்து நல்ல பலனை தானே செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த ஜாதகத்தில் பாருங்க, சனி பகவான் குரு பகவானோட சேர்க்கை பெற்று லக்ன கேந்திரத்திலே இருக்கிறார். லக்ன கேந்திரம் நல்ல ஒரு உகந்த ஸ்தானம் தான், இயற்கை சுபகிரகமான குருவோடும் சேர்க்கப்பட்டிருக்கார். அப்போ ஐந்தாம் இடத்ததிபதி வலுவாகத்தான் இருக்கிறார், அதுல எதுவும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இந்த தசை நடத்துற கேது பகவானுக்கு திரிகோணத்துல பாருங்க, லக்ன அசுவர்களான சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அதாவது 9ஆம் இடம், 5க்கு முதல் திரிகோணமான 9ஆம் இடத்துல லக்ன அசுவர்களான செவ்வாயும் சூரிய பகவானும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இது பாக்கியஸ்தானம், ஓகேவா? மேலும் இன்னொரு திரிகோணமான லக்னத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானும் குரு பகவானும் இருக்கிறாங்க. அப்ப இந்த திசை புத்தி நம்ம பார்க்கும்போது அந்த கிரகத்துக்கு திரிகோணத்துல இருக்க கிரகங்களும் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அந்த பலனை கொடுக்கறத தடுக்கவும் முடியும், இல்லை கூட்டியும் கொடுக்க முடியும். அந்த வகையில பார்க்கும்போது முதல் திரிகோணத்துல 2 பாபர்கள், அதுவும் வந்து லக்ன அசுவர்களாக இருக்கிறாங்க. அப்ப அந்த கேது பகவான் நல்லதே கொடுக்கணும்னு நினைச்சா கூட அந்த இதை கொடுக்கறத அவங்க தடுக்கிறாங்க. ஏன்னாக்கா இந்த லக்னத்திற்கு செவ்வாய் 8ஆம் பாவாதிபதியாக இருக்கிறார், சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்ததிபதியாக இருக்கிறார், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக இருக்கிறது. அப்போ அவருடைய பாக்கியங்கள் குறையணும் அப்படிங்கிறது ஒரு வேலை அங்கே வந்து அவங்க வந்து இந்த கேது பகவான் மூலமாக அதை செயல்படுத்துறாங்க. அது போலவே கேது பகவான் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அது பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பக்குவத்தை கொடுக்கும். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மத்தியம பருவத்தில் இருக்கிறார் இல்லையா, அப்போ அதற்கு உண்டானது என்னன்னாக்கா இந்த தொழிலில் நிறைய வந்து அவர் வந்து கற்றுக்கணும், நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கணும், இதில் எவ்வளோ வளைவு சுழிவு நிலையில இருக்குது, அதுக்கு ஒரு பாடம் கொடுக்கணும் அப்படிங்கிற ரீதியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவான் அவருக்கு வந்து பல சங்கடங்களை கொடுத்து அந்த தொழிலில் வந்து ஒரு விரக்தியை ஏற்படுத்தியிருக்கிறாரு, அதில் ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறது இதில் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இப்போ இந்த ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதற்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவானுடைய திசை 2026 மேல முடியுது. அதற்கு அடுத்தப்பல வரக்கூடிய சுக்கிர தசை மறுபடியும் அவர் 10ல தான் இருக்கிறாரு, லக்ன சுபராக இருக்கிறாரு. அப்போ இந்த சுக்கிர பகவான் மீண்டும் இவர் இழந்தது எல்லாத்தையுமே கொண்டு வருவாரு, மீண்டும் இவரை வந்து தொழிலில் வந்து சிறக்க வைப்பாரு. அப்படி இவர் நிறைய சம்பாதிக்கும் போது தான தர்மங்களையும் கூடவே செஞ்சுட்டு வந்தாருனாக்கா இன்னும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம வந்து ஆலோசனை கொடுக்குறோம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளபடியும் புரியும்படியும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லது பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.